வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பென்ஷன் தொகை உயர்கிறது. நாடு முழுக்க பல லட்சம் பேருக்கு பட்ஜெட்டில் காத்திருக்கும் சர்ப்ரைஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் நிலையில் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் மத்தியில் ஒரு புதிய நம்பிக்கை துளிர்விட்டுள்ளது. பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்படவிருக்கும் 2026ஆம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை அவர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் எதிர்பார்த்துள்ளனர். கடந்த 11 ஆண்டுகளாக எந்தவித பென்ஷன் உயர்வும் இல்லாமல் இருந்த நிலையில் EPS 95, அதாவது ஊழியர் பென்ஷன் திட்டத்தில் மத்திய அரசு ஒரு விரிவான மாற்றத்தை செய்ய இறுதி கட்டத்தில் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது கோடிக்கணக்கான தனியார் நிறுவன ஓய்வூதியதாரர்களுக்கு நிதி சுதந்திரத்தை மீட்டெடுக்கும் நோக்கில் அமையும். இந்நிலையில் EPS 95இல் உள்ள பென்ஷன் முறை என்னவென்றால், தற்போதைய மாதத்திற்கான குறைந்தபட்ச பென்ஷன் 1000 என்பது 2014ஆம் ஆண்டு நிர்ணயிக்கப்பட்டது. அதன் பின்னர் விண்ணை முட்டும் பணவீக்கம் காரணமாக இந்த தொகை வெறும் அடையாளபூர்வமானதாகவே மாறிவிட்டது. அத்தியாவசிய வாழ்க்கை செலவுகளை கூட பூர்த்தி செய்ய முடியாமல் இந்த பென்ஷன் தொகை பயன்பாடற்றதாகிவிட்டது. பாரதிய மஸ்தூர் சங்கம், அதாவது BMS போன்ற முன்னணி ஊழியர் சங்கங்கள் பென்ஷனை கணிசமாக உயர்த்த கோரி தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகின்றன. மாதாந்திர பென்ஷனை 5000ஆக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையிலிருந்து அது 7500 அல்லது 10,000ஆக இருக்க வேண்டும் என்ற வலுவான கோரிக்கைகள் அரசுக்கு முன் வைக்கப்பட்டுள்ளன. பென்ஷன் நிதி கணக்கீட்டு ரீதியாக பற்றாக்குறையை எதிர்கொண்டாலும் அரசு ஒரு சிறப்பு பட்ஜெட் டாப் அப் மூலம் குறைந்தபட்ச பென்ஷனை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சமூக பாதுகாப்பின் அவசர தேவையை அரசு உணர்ந்துள்ளதை இது காட்டுகிறது என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சாத்தியமான திருத்தத்திற்கு உச்சநீதிமன்றத்தின் தலையீடு ஒரு முக்கிய காரணியாகும். 2026 ஜனவரி 5ஆம் தேதி EPFO ஊதிய உச்சவரம்பு குறித்து 4 மாதங்களுக்குள் ஒரு உறுதியான முடிவை எடுக்குமாறு உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு உத்தரவிட்டது. தற்போது மாதத்திற்கு ரூபாய் 15,000ஆக உள்ள இந்த உச்சவரம்பு ரூபாய் 21,000 அல்லது ரூபாய் 25,000ஆக உயர்த்தப்பட்டால் பங்களிப்பு தொகை இயற்கையாகவே விரிவடையும். இது நீண்ட கால போக்கில் அதிக பென்ஷன் தொகைகளை வழங்குவதற்கு வழிவகுக்கும். இந்நிலையில் வரவிருக்கும் பட்ஜெட்டில் பல முக்கிய மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. தற்போதுள்ள ரூபாய் 1000 குறைந்தபட்ச பென்ஷன் மாதத்திற்கு ரூபாய் 5000 முதல் ரூபாய் 7500ஆக உயரலாம். அதேபோல் ரூபாய் 15,000ஆக இருக்கும் EPF ஊதிய உச்சவரம்பு ரூபாய் 21,000 அல்லது ரூபாய் 25,000ஆக அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. அகவிலைப்படி இணைப்பு மற்றும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் மருத்துவ பலன்களின் விரிவாக்கமும் இந்த பட்ஜெட்டில் முக்கிய அம்சங்களாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் 2026 பட்ஜெட்டில் பல முக்கிய மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. அதன்படி பண உதவி உயர்வுகளுக்கு அப்பால் EPFO முதியவர்களுக்கு வாழ்வு எளிதாக இருக்கும் வகையில் ஒரு புதிய திட்டத்தில் கவனம் செலுத்துகிறது. ஃபெசிலிட்டேஷன் அசிஸ்டன்ஸ் அல்லது EPF Suvidha புரோவைடர்கள் என்ற பெயரில் இந்த முன்முயற்சி தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் பாஸ்போர்ட் சேவா கேந்திரங்கள் பாணியில் பிராந்திய அலுவலகங்கள் நவீன சேவை மையங்களாக மேம்படுத்தப்படுகின்றன. இங்கு அங்கீகரிக்கப்பட்ட உதவியாளர்கள் ஜீவன் பிரமான், அதாவது வாழ்வு சான்றிதழ் தாக்கல் செய்தல், உரிமைகளை கண்காணித்தல், கணக்குகளை இணைத்தல் போன்ற தொழில்நுட்பம் சார்ந்த பணிகளில் மூத்த குடிமக்களுக்கு உதவுவார்கள். அரசு நிர்ணயித்த பெயரளவிலான கட்டணத்தில் இச்சேவைகள் கிடைக்கும். இதன் மூலம் ஓய்வூதியதாரர்கள் அரசு அலுவலகங்களுக்கு பல முறை அலைவதையோ அல்லது அதிக கட்டணம் பெறும் தனியார் இ-சேவை மையங்களை நம்பி இருப்பதையோ இது தவிர்க்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.